வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கவர்னர் எப்படியாவது மாற்றணும்னு சொல்லி போன வருஷத்துலையும் வம்பு இழுத்துட்டு இருக்காங்க. அது வந்து இந்த அவர் வந்து படிக்கலை, அந்த கொடுத்த இதெல்லாம் படிக்கலைன்னு சொல்லி போன தடவையும் போட்டாங்க. அவங்க இந்த தடவையும் போடுறாங்க, விளக்கம் கேட்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டில். அவங்களுக்கு என்னென்னா அந்த சான்சலர் இருக்கு இல்லையா, அந்த பதவியை இவங்க தான் எல்லா ஸ்டேட்டுக்கும் வித்தியாசமான ஆளுகளாச்சே. அப்போ அந்த பதவி வந்து சான்சலர் கவர்னர்லேருந்து சீஃப் மினிஸ்டர் கைக்கு வரணும். இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு அறிவியல் நீங்கள் எதையா யோசிக்கும்ல, அந்த மாதிரி யோசிக்கிறது. அது ஒன்றும் கொடுக்க போகல. அதே மாதிரி கவர்னர் வேண்டான்னு சொல்கிறது ஒரு கனிமொழி சொல்லியிருக்கா, அப்படி கவர்னர் வேண்டான்னா இப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது சட்டையை கிழிச்சிட்டு போகும்போது கவர்னர் வேணும். அது கான்ஸ்டியூஷனு. நீ நினச்சாலும் எடுக்க போகிறல, மாற்றினாலும் மாற்ற போகிறதில்ல. அது சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சா தான் முடியும். அவன் வந்து ஜனாதிபதி கொடுக்க வேண்டியது, இல்லை சுப்ரீம் கோர்ட் கொடுக்க வேண்டியது, ஒன்றும் நீக்க மாட்டாங்க. இது என்னுடைய இது. இப்போது நீட்டுக்கு அப்படி தான் ரகசியம் தெரியணும் உதயநிதி எடப்பாடி சொன்ன. இப்போ நீ என்ன பண்ணிட்ட, கிழிச்சிட்ட 4 வருஷமாக. இப்போ எடப்பாடி சட்டசபையில் கேட்கும் என்ன சொல்கிறாங்க, இல்லை காங்கிரஸ் வந்தால் பண்ணியிருப்பான் அப்படின்னு. காங்கிரஸ் வந்தால் மட்டும் எப்படி பண்ணுவான்? அதான் எடப்பாடி காங்கிரஸ் தான் கொண்டு வந்ததே. இவங்க ஆளுங்க துணை, அதாவது துணை மந்திரியாக மேலே சுகாதாரத்துக்கு இருக்கும்போது காந்தி செல்வன் இருந்தா அப்படி. அப்போ தான் அது ஆர்டினன்ஸே பாஸ் பண்ணி வந்தது 2010 மேலே காங்கிரஸ் திமுக கூட்டணி தான் வந்தது. அது சொல்கிறாரு. வந்தால் அப்படி எப்படி பண்ணுவாங்க, இவங்க நினச்சிட்டு இருக்காங்க பண்ணுவாங்க, பண்ண மாட்டாங்க. எல்லா ஸ்டேட்டும் எழுதலாம், இங்கேயும் எழுத பழகிட்ட பசங்க இவங்களுக்கு அது. அப்புறம் இது வேறு வழி இல்லாத பற்றி சும்மா அதை எடுத்து கையில் எடுத்துகிட்டு இப்போ இந்த மாதிரி வந்து போச்சு. சென்ட்ரல் மேலே வரலன்னு அதெல்லாம் ஒரு சட்டசபையில் பேசுகிறேன். காங்கிரஸ் மட்டும் வந்தால் என்ன பண்ணிட்டு போகிறான்? அது யார் வரக்கூடாதுன்னு சொன்னால் அப்படியே வந்துட்டார் மோடி. 29 நாளும் மோடி தான் வரப்போகிறது. காங்கிரஸ் இருக்கிற இடத்துல இந்தி கூட்டணியில கழித்து கட்டம் கட்டி வெளியே வரான். இங்கே ஸ்டாலின் மட்டும்தான் வச்சுட்ருக்காரு. காரணம் என்ன, அந்த 3.5-4% ஓட்டு இருந்தால் ஜெயிக்க முடியும்னு தெரியும். தனிச்சு திமுக மற்ற இடம்லாம் அப்படி இல்லை. அப்போது இங்கே இருக்குது. அதே மாதிரி அண்ணாமலை மாற்றுறாங்கன்னு சொல்கிறது, இல்லாட்டி ஏதாவது வம்பளுக்க வேண்டியது. துரைமுருகன் கொடுத்தனே இப்போ துரைமுருகன் நன்றிங்கிறாரு, பிறப்பை பற்றி சொன்னனியும். அப்போது இந்த தலைவர் மேலே சென்ட்ரல் மாறப்போகுது, பாஜக மாற்றுவாங்க. இவங்க மாதிரி குடும்ப ஆட்சி கிடையாது இல்லையா? இங்கேயும் மாவட்ட செயலர் போடுவாங்க. 17ஆம் தேதி மனு கொடுப்பாரு. அடுத்து இவர் தான் 26 முடி இருக்க போகிறார். அப்புறம் கேப் விட்டால் 29 வந்துட போகிறார், அவ்வளோதானே. அவர் தான் இங்கே இருப்பேன்னு சொல்லிட்டார் இல்லையா, திராவிடத்தை ஒழிப்பேன். இதில் என்ன குழப்பம் தெரில. அதாவது ஒரு கட்டு கம்பி கட்டி பார்க்குறோம், மாற்றுவாருங்களே அப்படின்னு. நம்மளையும் மாற மாட்டார், கவர்னரும் மாற மாட்டார்.
மக்கள் தான் மாற்றுவோம், திமுக மாற்றணும் உறுதியாக. அதுதான். அப்போது இப்போ இந்தி கூட்டணி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த இந்தி கூட்டணியில் இவர் வச்சு வேறு வழி இல்லாமல் இருக்குது காங்கிரஸ். அது கூடி காங்கிரஸை செப்படிச்ச மாதிரி இப்போ ஈரோடு கிழக்கில் நிற்கிறாங்க. அவங்க வேறு மாதிரி கதை சொல்லுவாங்க, நாங்கள் கூட சீட்டு கேட்டுப்பார் 26 திமுக தர்றாங்கன்னு. ஆமாம். அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அங்கே சுரங்கப்பாதையில் காஷ்மீரில் கட்டி அந்த ஃபரூக் அப்துல்லா இந்தி கூட்டணியில் இருந்தவர் மோடியை பாராட்டுறாரு. இந்தி கூட்டணியில் இருந்துட்டு இந்தி கூட்டணி தான் முடிஞ்சு போச்சு, பார்லிமெண்ட் முடிஞ்ச அப்புறம் இன்னும் என்ன வேண்டும் கிடையாது. மம்தா பானர்ஜி சத்தமே காணிப்போம், அதுவும் மருமக கட்சி உடையுமோன்னு இருக்குது. அதே மாதிரி தான் அகிலேஷு, லாலு பிரசாத் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் போக மகாராஷ்டிராவில் இப்போ அந்த ரெண்டு பிரிஞ்ச கட்சி பாஜகவோட நின்று ஜெயிச்சு வந்துருச்சு சட்டசபையில். அந்த சிவசேனாவும் அந்த தரப்பில் சரத்பவார் இவங்கெல்லாம் ரொம்ப காலமாக இருக்கிறோம். அந்த ரெண்டு கட்சியுமே இப்போது அவன் தனிச்சு நிற்கிற உள்ளாட்சியிலங்கிற சிவசேனாவில் உத்தவ் தாக்கரே, சரத்பவார் பாராட்டுறாரு பாஜகவை. இந்த மாதிரி போயிட்டுருக்கு ஒன்று பார்த்தா. அப்போ இந்தி கூட்டணி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், செத்து போன மாதிரி தான். அது ஒன்றும் இல்லை. இனிமேல் தெலுங்கானா அரசு காங்கிரஸ் கூடி ஒரு பிரிவு வந்தால் வரும். ஏன்னா அவர் இப்போ இருக்கிற ஆர்எஸ்எஸ் பேஸ்டு ஆள் காங்கிரஸில் முதல்வர் ரெட்டி. இந்த மாதிரி தான் குழப்பத்தில் இருக்குது. இப்போ இங்கே வந்து இவர் சுமந்துட்டு இருக்காருன்னா இவங்களுக்கும் ஓட்டு வேணுங்கிறதுக்காக. அதில் எத்தனை பேர் இருக்க போகிறாங்க தெரில, கொஞ்ச நாளாக தெரியும். விஜய் கட்சி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் நிற்கல, சீமா நிற்கிற, பிஜேபி யாரும் நிற்கலை, அதிமுக உட்பட. அப்படி என்ன பர்சன்டேஜ்? ஆனால் ஈரோட்டில் பெரியாரை பற்றி பேசுகிற சீமானு. அதனால் என்ன இப்போ இதுலேயே தெரியும் என்ன பர்சன்டேஜ் காசு கொடுக்குறாங்கன்னா நியாயமாக நடக்காதுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ வந்து ஸ்ட்ரென்த்து மாதிரி தெரியுது திமுக. அது என்னன்றது தெரியுது நமக்கு. ஓட்டு போடுறவங்க எப்படி, ஏன்னா இப்போ 1000 ரூபாயெல்லாம் கொடுக்கல, உங்களுக்கு அது ஒரு அதிருப்தி இருக்குது. ரொம்ப பேர் வாங்கி ரோட்டில் கொட்டுறான், அந்த சர்க்கரை கரமெல்லாம் தூக்கி போடுறான். காரணம் அந்த 1000 ரூபா கிடைக்கலையாமா வேடிக்கை. ஸோ அதான் நம்மளை சொன்ன அதை கொடுக்க உங்களுக்கு இது இல்லை, மற்றெல்லாம் செலவழிக்க இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க மக்கள். இவங்களுக்கு என்னென்ன இப்போ கட்டி போட்டிருக்க ஒரு அந்த யூனிவர்சிட்டியில் அந்த பொண்ணு பிரச்சனை நடந்தது மட்டும் இல்லை, யூனிவர்சிட்டியுமே இவங்க கையில் வந்தாச்சுன்னா அந்த அந்த மேற்கொண்டு ரிஜிஸ்டாரு வேறு யாராவது போடுறதெல்லாம் பதவியில் காசு வாங்கி பதவி போட்டால் கல்வி எங்கே நல்லாயிருக்கும்? தரம் தாழ்ந்து தான். அதுக்கு ஆசைப்பட்டு தான் கவர் பண்ணுறாங்க. அதெல்லாம் நடக்கிற மாதிரி நடக்க போகிறதில்ல. ஜனநாயக சுப்ரீம் கோர்ட்டும் போகலாம், விளக்கம் கேட்பாங்க, விளக்கம் கொடுக்க போகிறாரு. அப்படி பார்த்தா இவர் சிறு பிள்ளைன்னு சொன்னார்ல, உரிமை நோட்டீஸ் வந்திருக்குமே ஸ்டாலினுக்கு. அதனால தான் ஆணவம் சொல்லியிருக்காரு கவர்னர்.
இந்த மாதிரி வாக்குவாதம் தான் போயிட்டுருக்கும் இல்லையா? இப்படி தான் இது இப்படி ரிப்ளேட் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? மக்களுக்கு ஒன்றும் நடக்காது, ஒன்றும் நடக்கிறதுக்கு இல்லை. எல்லாம் இனி கடன் எவ்வளோ தூரம் வாங்க முடியும்னு தெரியல, திவால் தான். அப்போ இருக்கிற காலத்தை இப்படி ஓட்டிகிட்டு போகணும்ல. இதில் வேறு அடுத்து வேறு வந்து உட்காரணுமா? இன்னும் விலைவாசியில் ஏறும். அதாவது இங்கே வந்து ஜென்ரேட் பண்ணணும் இன்கம், அது பண்ண தெரியல, அவ்வளோதான். அதை தெரியாமல் எதுக்கு ஒரு ஆட்சி, எதுக்கு சென்ட்ரலில் குறை சொல்லணும்? அப்புறம் எதுக்கு இங்கே ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுத்துருக்கான்? இங்கே வந்து கனிம வளங்களை திருட்டுத்தனம் பண்ணாமல் அதை பண்ணாலே கஜானாக்கு வரும் படம் மாற்றினா. அந்த பணத்தெல்லாம் இப்போ தனியார் மந்திரி பிரதானி அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வெறும் சொற்ப அமௌண்ட் மட்டும் கஜானா கொடுத்தா அவங்க கொழுத்து போயிடுறாங்க அரசியல்வாதியை. இது கடலில் தத்தளிக்குது, மக்களுக்கு கேடு, விலைவாசி வரியெல்லாம் போட்டு. அது சிந்தனை வரும். அது வரலைன்னா கஷ்டம். இந்த மாதிரி தான் தற்கொலை பேரெல்லாம் தான் நாட்டை ஆளுவோம். அதனால் இந்த பிறகு இப்போ கவர்னர் இன்னொன்று சொல்லியிருக்காரு. அப்போது இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னா பதிவாளர் இல்லைன்னு சொல்கிறே இல்லை நீ அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் பிரச்சனைக்கு. இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவர் என்ன யார் என்ன சொல்கிறது ரிப்போர்ட்டு இவருக்கு எதுவும் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஒருவேளை உடல்நிலை ஒத்துழைக்குதா அதெல்லாம் இருக்குது. ஏன்னா யாராவது மனுஷன் தானே. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, வேறு ஆள்கிட்ட மந்திரியை கொடுங்க போலீஸ் துறையை உங்கள் கட்டுப்பாடுலேருந்துன்னு கவர்னர் சொல்கிறார். கேட்பார்ல, நீ பதிவாளர் போட்டால் என்ன பண்ணுற, அங்கே தப்பு நடக்குதுன்னா யார் உள்ளே சப்போர்ட் பண்ணுறா, உள்ளே போக முடியாத இடத்துல எப்படி போகிறான் கட்சிக்காரன் அப்படின்னா நீங்கள் தானே பொறுப்பு அதுக்கு. அவங்க முடியல வேறு ஆள்கிட்ட அந்த ஏபிள் ஆள்கிட்ட கொடுக்கணும் போலீஸ் துறையை. பொதுவாக வந்து அதிமுக இருக்கக்கூடிய கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கும் ரவுடிகள். திமுக வந்தால் ஏன் அப்படி ஆகுது? போலீஸ் சொல் கைகள் கட்டப்பட்டிருக்கேன் என்ன சொல்ல மாதிரி ஏன் அந்த கேள்விக்கு அவங்க தான் பதில் சொல்லணும். ரைட், நன்றி.